ஐயா வணக்கம்.
வணக்கம் சஞ்சய்,
எப்படி நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் உத்தேச தேதியெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க? ஏப்ரல் பதினாறு தேர்தல் நடக்கும்ன்றதை சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பெரிய அளவுக்கு மாநாடெல்லாம் நடந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நம்ம ராம ஜென்ம பூமியா அங்கே நம்ம ஜி போய் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாருங்க. பார்த்தீங்களா எப்படி வந்து வேகமாக வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லையா, இந்த தேர்தலில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? யார் வந்து திருப்பி பிரதமர் ஆகுவாங்க?
அதாவது ஒருவருடைய வலுவின்மையின் அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு பாரதிய ஜனதா கட்சி.
ம்
முழுக்க முழுக்க காங்கிரஸ் என்கிற ஒரு பேரியக்கத்தினுடைய தோல்வி இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்து விட்டது.
ம்
இங்கேயும் அப்படித்தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்கிற ஒரு வலுவற்ற நிலையில
ம்
இப்படி ஒரு கட்சி இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில இருந்த தேமுதிக எதிர்கட்சி நில வரிசையில வந்து உட்கார்ற அளவுக்கு அதிமுக தேஞ்சு போனதனுடைய விளைவு தான் திமுக என்கிற கட்சி இப்பொழுது ஆட்சியில வந்து அமர்வதற்கு காரணமாக இருக்குது.
ம்
இன்றைக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்கு எல்லா கட்சிகளும் முனைப்பா இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனுடைய முன்னோட்டம் தான் என்ன பண்ணுவாங்க, பேரம் பேசுறது, சீட்டுகளை எவ்வளவு அப்படின்ற.
ம் ஆமாம், இன்னைக்கு இப்போ ஆமாம், திமுக வந்து அவங்க கட்சி கூட்டணி விவகாரங்களை பற்றி பேசுவதற்கும் அறிக்கை தயாரிப்பதற்கும் எல்லாத்துக்கும் தனித்தனியாக குழு அமைச்சிட்டாங்க. அந்தந்த மாவட்டத்துக்கான தேர்தல் பொறுப்பாளர்லாம் போட்டாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தேர்தல் பொறுப்பாளர்லாம் போட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலையும்
சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் வெல்லட்டும் ஜனநாயகம்ன்ற ஒரு பெரிய அப்ப கூட்டம் சேர்ப்பாங்க.
ஆமாம் ம் மாநாட ம்
ஐயா மோடி அயோத்தி உட்பட பல இடங்கள்ல இது போன்ற சமயம் சார்ந்து சமயம் சாராமல் ஏதோ ஒன்றை சொல்லி சொல்லி ஒரு கூட்டம் காமிக்கிறதுடைய நோக்கம் என்னன்னா, எங்களுக்கு இவ்வளவு வலு இருக்கு அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்கு தான் மேலிருந்து கீழே வரைக்கும் எல்லாரும் சாதி சங்கங்களா இருக்கட்டும், சாதி கட்சிகளா இருக்கட்டும், மத கட் மதம் சார்ந்த கட்சிகளா இருக்கட்டும், அல்லது மத சார்பற்ற கட்சிகள் என்று தங்களை அழைத்து கொள்ளக்கூடியவர்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த நேரத்துல தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை, நாங்க எவ்வளவு பெரிய பலசாலி தெரியுமா என்று காட்டுவதற்கு இப்படிப்பட்ட மாநாடுகளை நடத்துவது வழமை.
ம் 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 ஆமாம்மா ஆமாம்மா. நீங்கள் நீங்கள் சொல்வது கூட சரி. இளைய தலைவர் கூட வந்து அவருடைய பலத்தை சேலத்தில் காமிச்சிட்டாரு. உங்களுக்கு இளைய தலைவர் யாருன்னு தெரியுமா? இப்படிலாம் வந்து ஆமாம், முன்னாள் சின்னவர் இருபத்தி ஒன்றாம் தேதி என்று பட்டம் சூட்டி கொண்டவர்.
நேற்றைய நாள்ல முன்னாள் முன்னாள் சின்னவர்,
ஆமாம், பெரிய மாநாடு.
ஆமா, அவர் இப்பொழுது இளைய சின்னவர் இளையவரா மாறிவிட்டார்.
ஆமாம், இப்போ சின்னவர் யார் தெரியுமா? அண்ணா இன்ப அண்ணன்.
இன்பன் அவர் வந்திருந்தாங்க, தம்பி வந்திருந்தாரு.
அவர் எங்கே? ஆமாம்
குடும்ப விழா அப்படின்னு சொல்லி எல்லாரும் குடும்பம் குடும்பமா கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
மேடையில பார்த்தாலுமே ஐயா ஸ்டாலின் அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின், இந்த பக்கம் உதயநிதி, இந்த பக்கம் இன்பநிதி அப்படின்னு ஒரு உண்மையிலேயே மேடையும் குடும்பமாவே இருந்துச்சு.
ஐயா நீங்க ம் ம் கிருத்திகா உதயநிதி வந்திருந்தாங்களா? கிருத்திகா உதயநிதி வந்திருந்தாங்களா?
வந்திருப்பாங்க, யாருக்கு தெரியும்.
ஆமா. அது ஒரு நம்ம உதயண்ணா தான் வந்து இந்த ஒரு ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னாடி பேசினாரே, ஒட்டுமொத்த திமுகவுமே கலைஞரின் குடும்பம் தான் அப்படின்னு பேசினார் இல்லையா?
ம் ம் கலைஞர் கலைஞரின் குடும்பம் தான்.
அதனாலதான். ஆமா, அதனால வந்து இது ஒரு குடும்ப கட்சி, எல்லாருமே வந்து கலைஞரின் விழுதுகள், அதனால எல்லாரும் பங்கு பெறுவாங்க. இதில் போய் நீங்க தப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படிங்க?
அப்படி இல்லை, குடும்ப விழான்னு சொன்னாலும் ஊப்பிகளை பொறுத்தவரை ஆயில் கேனை தூக்கிட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ம் சரி, நீங்க நீங்க ஊப்பிகள்னு சொல்லிட்டு தரைக்குறைவெல்லாம் பேசக்கூடாது.
உடன்பிறப்புகள்,
உடன்பிறப்புகள்.
இந்த உடன்பிறப்புகள்லாம் ஒரு ஆயில் can, ரெண்டு லிட்டர் தண்ணி பாட்டிலு, வாழைத்தாறு, வேற என்ன, இத இந்த மஞ்சப்பை, மஞ்சப்பையில என்னன்னா பிரியாணி போட்டலாம்.
ம் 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 ஏ ஆமா, கடுகு கடுகு டப்பா, மஞ்ச பை எல்லாத்தையும் ஏங்க கொடுக்க வேண்டிய இருநூறு ரூபா சரியா கொடுத்திருந்தா இவன் தூக்கிட்டு போயிருப்பானா?
கரெக்ட் கரெக்ட்.
ஏ நீ
அதெல்லாம் கணக்கு பண்ணி தான், அதாவது இவங்க ஐநூறு ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாச்சு ஒப்பந்த அடிப்படையில.
ஆமா ஆமா, ஆனா இவன் சொல்லியிருப்பான் டேய்.
ஆனா முந்நூறு தான் கொடுத்துருப்பான், அப்ப மீதி இரநூறுக்கு பொருளா எடுத்துட்டு போவோம் அப்படின்ட்டு எடுத்துட்டு போயிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் இந்த இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பாய்ஸ் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலே வந்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் உட்காந்து திமுக குடும்பத்துக்கு, இந்த திமுக கம்பெனிக்கு உட்காந்து, இந்த திமுக ப்ரைவேட் லிமிடெடுக்கு உட்காந்து முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. சென்னையை மீட்டெடுத்த ஸ்டாலின், திருநெல்வேலியை மீட்டெடுத்த சின்னவர் அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தெல்லாம் அவங்க போடவே மாட்டேங்கிறாங்க. வெளிப்படையா பேசுங்கப்பா. உங்களுக்கு இரநூறுவா கொடுக்கலன்னா வெளிப்படையா பேசுங்க. இரநூறுவா கொடுக்கலனாலதான் வந்து கடுகு டப்பாவை தூக்கிட்டு போனோம், அங்க இருக்கிற மஞ்சள் பொடியை தூக்கிட்டு போனோம், மஞ்சள் பையை தூக்கிட்டு போனோன்றதை பேசியிருக்கலாம். இந்த யாரோ அந்த மாநாடு முடிஞ்சு ஒருத்தர் பேசினார்.
ஆனா இந்த மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாவே செஞ்சு செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா, உலக சாதனை மாநாடு. ஆமா,
அது வியப்பா தான் இருக்குது.
கண்டிப்பா.
இவ்வளவு தூரம் ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சம் பேருக்கும் குறையாம உணவு உணவை ஒரே நேரத்துல தரமான உணவை, அத்தனை என்னன்னா அசைவ உணவுகள், சரிங்களா?
ம் ஆமா. ம்
அசைவ உணவுகளை தயாரிச்சு உங்களுக்கு பொட்டலம் போட்டு அதை அழகான வடிவமைப்பு கொண்ட பெட்டிகளை தர முடியுது அப்படின்னு சொன்னா, இந்த ஒக்கி புயல் நேரத்துல, வார்தா புயல் நேரத்துல, இங்கே சென்னையில பெருவெள்ள காலங்கள்ல, திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதிகளில் பெருத்த மழை, கனமழை காலங்கள்ல ஏன் நீங்க இவ்வளவு தூரம் நீங்க செய்யல?
ம் ஏன் இப்ப இப்ப ஆமா, திருநெல்வேலி வெள்ளத்துல அடிச்சுட்டு போச்சு அப்ப. ஆமா. ம்
அப்போ உங்க கட்சிக்கு ஒரு நீதி, மக்களை குறித்ததான ஒரு நீதி, இரட்டை அளவுகளோட தானே நீங்க இந்த ஆட்சியையும் அதிகாரத்தை நீங்க பயன்படுத்துறீங்க.
ம் ஆமா, இதுல ஆமா சமத்துவம்ங்கிறதுங்க.
இங்கேதான் நாம வந்து ரொம்பவே சோர்ந்து போக வேண்டியதா இருக்குது.
ம் ஆமா.
மக்களுக்கானவர்கள் நாங்கள், மக்களோ மக்களோடு இருக்கிறவங்க, நாங்க உங்களுக்கானவர்கள் சொல்லி மக்களுடைய பிரச்சனைகளே உங்களுக்கு தெ- தெரியாம நீங்க என்ன ஆட்சி செய்யறீங்க?
ஆ ஆமா. ம்
இப்படி சொல்றதுனால இந்த ஆட்சிக்கு எதிரானவர்கள் நீங்க நினைச்சிடக்கூடாது.
ம் ம்
இடிப்பாறை ஏமாறா மன்னன், ஏமாறா மன்னன் கெடுப்பாரிலும் கெடும்.
ம் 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 ஆமா ஆமா.
சரிங்களா? கெடுக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வர வேண்டியதில்லை.
ம்
ஒரு ம ஒரு அரசாட்சி செய்கிற ஒரு மன்னன் அவனை இடித்து ஒருத்தர் உரைக்கலை அப்படின்னு சொன்னா கெடுக்கிறதுக்குன்னு புதுசா வர தேவையில்லை, அவனே அழிஞ்சு போயிடுவான்.
ம் ம்
அந்த ஒற்றை காரணத்துக்காகத்தான் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சியினுடைய அலங்கோலத்தை நம்ம வந்து சுட்டி காட்டவும், நம்ம வந்து இதை திரையிட்டு வெளிச்சம் போட்டு காட்டவும் இப்படிப்பட்ட ஊடகங்களின் வழியாக செய்தி சொல்ல வேண்டியது இருக்குது.
கண்டிப்பா.
ம்
இப்ப அந்த மாநாட்டில் நிறைய பேர் பேசுனாங்க.
ம்
நான் சேலத்துலேருந்து வந்தேன். இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு டிவியில என்ன தமிழா தமிழாவா ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வந்துட்டு என்ன தம்பி நீ உன்னுடைய கருத்து சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கருத்து கேட்டு ஏதோ சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாநாட்டில் வந்து பேசுறாங்க. நான் காலையில சேலத்துலேருந்து கிளம்புனேன். எல்லாரும் சொன்னாங்க மாநாட்டு திடலில் தான் ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு. ஆனால் நான் வரும்போது பார்த்தேன், சேலத்துலேருந்து சென்னை வர எனக்கு வந்து ஆத்தூர், அந்த ஆத்தூருக்கு முன்னாடி அந்த மாநாட்டு திடல் நடக்குது, அந்த பெத்தநாயக்கன் பாளையமா அந்த கிரா ஊரில் நடக்குது.
ஆமா.
அந்த ஊருக்கு வர வழியில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கான், வெளியே ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கான், இன்னும் மொத்தமாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு லட்சம் பேர் இருக்கான். அப்போ நீங்கள் மாநாட்டில் எண்ணிக்கை கம்மியாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இந்த திமுக குடும்பத்துக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க.
ஆனா இங்க இருக்கக்கூடிய காலிச்சேர்கள் சொல் வேற ஒரு செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருக்கோம் பாத்தீங்கல்ல,
ஆமா, காலி சேர விடுங்க, நம்மால் சீட்டு ஆடுனா இல்லையா அங்க. அந்த யாரு இளைய தலைவர் பட்ட விசாகம் முடிஞ்சு, ஆ அது வந்து திராவிட பாணியில முடிஞ்சு மூன்றாம் கருணாநிதியாக பட்டம் சூட்டு கொண்டிருக்கிறார்.
பட்டாபிஷேகம். ம் ம்
அந்த நேரத்தில் நீ உட்காந்து சீட்டு ஆடுறாங்க தொண்டர்கள்.
அதுதான் வந்து இளைஞர் எழுச்சி மாநாடு.
ஆஹ் எழுச்சி மாநாடு.
அதை எழுச்சி ஊட்டுவதற்கு இந்த சீட்டாட்டம், சூது, அப்புறம் மது, அப்புறம் மாது குத்தாட்டம், இதையா இதாயா கொள்கை விளக்கம்?
ஆமா, இது எழுச்சின்னா அந்த ஆமா ஆமா இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல் கொள்கை. இப்போ நீங்க ஒன்று பார்க்கணும், இந்த நீட் தேர்வுன்னு ஒன்று இருந்துச்சு. இந்த நீட் தேர்வுன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தது யாரு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக அமைச்சர் ஒருத்தர் தான் கொண்டு வராரு. அதை எதிர்த்து இவங்களும் வந்து கம்ப சுஸ்திரமெல்லாம் காட்டி இந்த வள்ளுவர் கோட்டத்தில் போய் உட்காந்து ஒரு நாள் கண்ணீர் வடிக்க நாடகமெல்லாம் நடிச்சு, எனக்கு சினிமாவில் பண்ணியிருந்தா கூட வந்து படமாவது ஒரு நாலு பேர் பார்த்துருப்பான். இங்கே போய் உட்காந்து அந்த வள்ளுவர் கோட்டத்தில் உட்காந்து சினிமாவில் உட்காந்து நடிச்சு அதுக்கடுத்து என்ன நீட் விளக்கே நம் இலக்கு அப்படின்ற ஒரு இதை போட்டு அங்கே வந்து ஒரு முட்டையெல்லாம் தூக்கி காட்டி அதெல்லாம் பேசுனாங்க. எண்பது அதான் ஐம்பது லட்சம் கையெழுத்தா?
மக்களை வந்து மக்களை கூமுட்டையா நினைச்சாச்சு.
ஆமா ஆமா ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மொத்தம் நாங்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறோம்.
ம். அந்த ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கிய படிவங்களும் குப்பை தொ குப்பை குப்பை தொட்டியில கிடந்துச்சு தெரியுமா?
எண்பது லட்சம் கையெழுத்து தப்பா சொல்லக்கூடாது. ஆஹ் மாநாட்டு திடல்ல தூக்கி போட்டு போற என்ன பேசுனீங்க?
ஆ,
ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு தமிழ்நாட்டில் இல்லாமல் செய்யப்படும்னு பேசுனீங்க.
அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆஹ் நீட் தேர்வு ஒழிப்பு ரகசியமெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு
அப் இனி ஆஹ் இந்த நீட்டை ஒழிக்கணும்னா மேல காங்கிரஸ் வரணும், கீழே திமுக ஆளணும்.
எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க. ஆமா. ம் திமுக ஆளணும் இந்த நாடாளுமன்ற தேர்தல்.
இதை எப்ப சொல்லுவாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இதை மறுபடியும் சொல்றதுக்கு வசதியா ரெடி பண்ணி வச்சுக்கிருவாங்க.
ஆமா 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 எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம்னா, ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம்னா நீட்டை ஒழிச்சிடலாம். நீங்க இதுல அந்த மாநாட்டு திடல்ல வேற அந்த இதை கொண்டு போய் கொடுக்கும்போது ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள் இல்லை, எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கி பெரும் சாதனை புரிஞ்சிருக்கணும்னு பேசுறீங்க. எதுக்கு எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க?
வாங்கி எதுக்கு?
காத்துல பறக்க விடுறதுக்கா?
ஒரு அதாவது மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன் தராத, பலன் அளிக்காத.
ஸ்டாலின் போட்ட ஒத்த கையெழுத்து தான் இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கும் மீத்தேன் போன்ற நாசகார திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்துச்சு. இந்த திமுக அமைச்சர், மத்திய அமைச்சராக இருந்த ஒருத்தர் போட்ட கையெழுத்து தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மாணவர்களின் மருத்துவ கனவு வீணா போச்சு.
தெரியாம போட்டாங்களாங்க, ஹைட்ரோ கார்பனுக்கு தெரியாம போட்டாங்க.
ஆமா,
அவரே சொன்னது, ஐயா ஸ்டாலினே தன்னுடைய திருவாய் மலர்ந்தருளின்னு சொல்லுது.
ஸ்டா இந்த திமுகக்கு திமுகவுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு வச்சுங்களேன், தெரியாம பண்ணிட்டோம் தெரியாம பண்ணிட்டோம்னு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க.
ம் ம் இவங்களே கச்சத்தீவை கொடுக்கறது, இவங்களே தீர்மானத்தை நிறைவேற்றுறது.
ஆமா, தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுறது. அதே போலதான் எதை கேட்டாலும் தெரியாம பண்ணிட்டோம் தெரியாம பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. அதே போல மறதி வந்து இவங்களுடைய பழக்கம். வரலாற்றை மற அதாவது வந்து ஏதாவது ஒன்று கேட்டோம்னா இதை நாங்க பண்ணல.
அவங்களுக்கு மறதி கிடையாது, மக்களுக்கு இருக்கக்கூடிய மறதி என்கிற தேசிய வியாதியை தங்களுடைய ஆட்சி அதிகார கட்டில ஆட்சி அதிகாரத்தை சுவைப்பதற்கான மூல தந்திர உபாய கருவியா பயன்படுத்துறாங்க.
ஆமா, ம் ம் ஆமா ஆமா. இந்த மாநாட்டை வந்து என்ன பேசுனாங்க? இது வந்து மகாபாரத போர், இங்க இருந்து ஸ்டாலினை பிரதமராக்கவும்லாம் பல பேர் பேசுனாங்க.
நீங்க தான் மகாபாரதத்தையும் நம்ப போறதில்லை, இப்ப பகவத்கீதையும் நம்ப போறதில்லை இல்லை, நீங்க எதுக்கு அதை அதை காட்டி எடுத்துக்காட்டா சொல்றீங்க?
ஆமா, சரி இதை விடுங்க. இந்த மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. என்ன, சென்னையில பிரதமர் மோடியை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு கேலோ இந்தியாவா?
ஆமா, ஆனா ஹிந்தி தெரியாது போடா, கேலோ இந்தியா ஹிந்தி தெரியாது போடா.
ஆமா, ஹிந்தி தெரியாது போடா. இவங்களுக்கு வந்து நிதிஷ்குமார் கிட்ட ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்ல தைரியம் இருக்கா? இல்ல.
அவரா வந்தா வெள்ளக்கொடியை காட்டுறது, ஆனா இவங்களா போய் கூட்டிட்டு வர்றது இங்க.
ஆமா ஆமா. அந்த நிகழ்ச்சியில ஸ்டாலினும் மோடியும் ரெண்டு பேரும் இணை சேர்ந்து வந்தது ஒட்டுமொத்த தமிழ்நாடு பார்த்துச்சா?
ஆமா பார்த்துச்சு.
ஆனா மாநாட்டுல போய் என்ன பேசுறாங்க?
சொல்லுங்க.
ஆமா, நாங்க வந்து பாரத போர் நடத்த போறோம், ஸ்டாலின் ஒற்றை ஆளுக்கு மட்டும்தான் பாரத பிரதமர் மோடியை எதிர்க்கும் துணிவு இருக்கு. ஆனா இவங்க தான் என்ன பேசுவாங்க? பாரதம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டோம்னு பேசுவாங்க. திமுக மேடையில பேசணும் எல்லாருமே என்ன எப்படி பேசுறாங்கன்னா, பாஜகவை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி ஸ்டாலின்னு பேசுறாங்க.
பார்த்தோம்ல எவ்வளவு தூரம் ஐயா ஸ்டாலின் தொடை நடுங்கித்தனமா அவர் செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமா.
ஆஹ்
ம் ஆனா இரட்டை வேடம் போடுவது எடப்பாடின்னு பேசுறாங்க. எடப்பாடி மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும் விடுங்க, அந்த நேரத்தில் நம்ம அதை பேச வேண்டாம். எடப்பாடி மீது நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் எடப்பாடி கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன பின்பு பாஜகவை ஆதரித்து இதுவரையிலும் ஒரு வார்த்தை பேசல. நீங்க எத்தனை இடத்துல பாஜகவை எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் போயிட்டு ஒட்டிக்கிற மாதிரி ஒட்டிருக்கீங்க. இப்போ இந்த ராமர் கோயில் தான் நேற்று தான் வந்து பிரதிஷ்டை பண்ணி மோடிஜி போய் நல்லா இது பண்ணி பெரிய அளவுக்கான பேசு பொருளாச்சு. இதில் இந்த ராமர் கோயில் விவகாரத்துல உதயநிதி ஸ்டாலின் என்ன கருத்து பதிவு பண்ணார்? நாங்கள் எந்த கோயில் கட்டுவதற்கும் எதிரானவர்கள் அல்ல, மசூதியை இடித்து கோயில் கட்டியதால் நாங்கள் இந்த ராமர் கோயிலை எதிர்க்கிறோம்னு பேசினார்.
ஆனா திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது முதற்கட்ட தலைவர்கள்னா அந்த குடும்பம், குடும்பத்தை விட்டுட்டு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ராமர் கோயில் கட்டுவதற்கு நிதி கொடுத்துருக்காங்களா இல்லையா?
கொடுத்துருக்குறாங்க, செங்கல் அனுப்பி இருக்கிறாங்க. இங்க மணி கோவில்ல பொருத்துறதுக்கு மணிக்கு இங்க இருந்து வெண்கலம் கொடுத்துருக்குறாங்க ஐயா.
மணி, ஆமா. ம். ஆனா இவங்க தான் இவங்க தான் பேசுவாங்க,
ம்
நாங்கள் பெரியாரின் வாரிசுகள், ஆரியத்திலிருந்து தமிழர்களை காக்க வந்த குலசாமி பெரியார்.
முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறான் திமுக சார்பா.
ம் ம்
ம் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்
ஆமா.
ஸ்ரீராம் அயோத்தியா கோவில் கட்டுவதற்கு இவங்க திமுக சார்பில் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் சரி, அப்போ உங்களுக்கும் பாஜகவுக்கு என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
பாஜக வெளிப்படையாக அங்க மசூதி இடிஞ்சிச்சு, அந்த இடத்துல மசூதியை இடிச்சுட்டு நான் கோயில் கட்டி வாக்குகளை வாங்குவதற்காகத்தான் இன்றைக்கு உண்மையிலேயே ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. கோவில் கட்டுமான பணிகளை இது வரைக்கும் முடியல, பெரிய அளவுக்கான கட்டுமான பணிகள் முடியல.
ஆமா ஆமா, நீங்க அந்த அயோத்தி ராமர் ஜென்மபூமியில கட்டப்பட்டிருக்கிற அந்த கோவில் இருக்கு பாருங்களேன், ஸ்ரீராம் லல்லா, அந்த குழந்தை ராமர் பலராமன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற அந்த கோவிலுடைய பழைய மூ வரைபடத்தின் படி பார்த்தா பின்புறம் பெரிய கோ கோபுரமே இருக்காது.
ஆனால் ம் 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 ம்
எப்போ நேரலை காட்சியை நீங்க யாரெல்லாம் பார்த்தீங்களோ அதுல பார்த்தீங்கன்னா அந்த வரைபடத்துல லே அவுட்ல என்னென்னலாம் பிளான்ல இருக்கோ அந்த கோபுரம் அதுல இருக்காது.
ம் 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 ஆமா.
அவசர அவசரமா கெட்டி
சரி, கட்டுமான பணியே முடிக்காம அவசர அவசரமாக இந்த கோவில் திறப்பு விழாவை நடத்த வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு என்ன?
எல்லாம் அரசியல் தானேங்க, எல்லாம் அரசியல் தான், எல்லாம் அரசியல் தான்.
ம்
சரி ரைட்டு, இப்போ நீங்க வந்து பாபர் மசூதியை இடிக்கணும்னு ஒரு ரொம்ப நாள் நீண்ட நாள் கனவு வச்சிருந்தீங்க, கனவை நிறைவேற்றியாச்சு.
ம் ம்
கோவிலை கட்டணும்னு நினைச்சீங்க, அதையும் கெட்டியாச்சு. இனி என்ன செய்வீங்க? வேலையில்லா திண்டாட்டம், பசி, பஞ்சம், வறுமை, இதுகளுக்கெல்லாம் நீங்க தீர்வு இது இன்னும் அடுத்து இந்த இந்த சப்ஜெக்டை பத்தி பேசுவீங்களான்னு கேட்டா பேச மாட்டோம்.
ம் ம் ஆமா. ஆ ம் கிருஷ்ண ஜென்மபூமி.
இன்னும் அடுத்து என்னன்னா ஆ ஞானவாபி மசூதி இப்ப இப்ப ஆரம்பிச்சாங்க, குதுப் மினார், விஷ்ணு ஸ்தூபம்ன்றான், விஷ்ணு ஸ்தம்பம்.
ம் ஆமா, குதுப் மினார். ஆமா. ம் ம்
ஆஹ் அவரு அவர் தான் அதை வந்து பெரிய, அதாவது ஒரு பெரிய கோபுரமா, உயர்ந்த கோபுரமா கட்டினாரு அப்படின்னு இப்ப வழக்கு தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆ ம் ம்
முந்தா நாள் தாஜ்மஹாலுக்குள்ள இந்து க விக்கிரகங்கள் உள்ள இருக்குது, அதை அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கேயும் அலகாபாத் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க ஐயா.
ம் ம் சரி, இப்போ நீங்கள் ம்
இனி வந்து இத்தோட நிறுத்துவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? முடிஞ்சிச்சுப்பா, இனிமே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் வக்பு போர்டும் ஒத்துக்கிட்டாங்க, சமரச இந்த தீர்ப்பை வந்து மன முழு மனசா ஏற்றுக்கொண்டு இவர்கள் வந்து கோவிலை கட்டிட்டார்கள்.
ம் ம்
அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பதினைந்து ஏக்கர் நிலத்துல அவங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு மசூதி கட்டிடுவாங்க, இனிமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் கண்டிப்பாக துவக்க புள்ளியாக தான் இது இருக்கிறது.
இதுதான் துவக்க புள்ளியே இது இருக்குது.
இங்க இருக்கக்கூடிய பாஜக வெளிப்படையாக ஜனநாயக படுகொலையை செய்து கொண்டிருக்கிறது.
ம்
இதை இந்த இங்க இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவன் ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்குகிறான்.
எதுக்கு மோசமா உணர்வு இல்லையா? உண்மையிலேயே ஐயா, உண்மையிலேயே ஒரு மனிதன் கடவுள் பக்தியோடு இருப்பதை அவனை மதிக்கிறோம், அவனை கொண்டாடுவோம்.
அதாவது பக்தி வந்து இந்த மாதிரிலாம் வந்து சக மனிதனை நேசிக்கவில்லை செய்யும்.
ஆமா, இதற்காக தெரு தெருவாக கொடி பிடித்து கொண்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பள்ளி வாசலையும் தேவாலயங்களையும் ஆஹ் நொறுக்குவதையோ அல்லது அங்க போயிட்டு வந்து தேவையில்லாத சிக்கல் ஏற்படுத்துவது ஒருபோதும் பக்தி ஆகாது.
அது அதை செய்யாதுல்ல, அதை செய்யாது.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா பக்தியுள்ளவர்களுக்கு ராமருடைய பாணிகளை சொல்லணும்.
ம்
ராமரே அதை விரும்ப மாட்டாரே.
ம்
ஆஹ் சத்தியத்தின் புருஷனாய் சொல்லக்கூடிய நீங்க உங்களுடைய ராமரே கலவரம் செய்வதை அவர் விரும்ப மாட்டார்ல.
ம் ஆமா.
ஆஹ் அப்போ உங்களுக்கு கலவரம் செய்வதற்கும் அரசியலுக்கும் உங்களுக்கு மதம் ஒரு கருவியா பயன்படுது, அவ்வளவுதான்.
இப்ப அயோத்தி இன்னைக்கு ஜொலிக்குது. ம் ம் இன்னைக்கு அயோத்தி ஜொலிக்குது, சரிங்களா? இன்னைக்கு அயோத்தியில் தரமான சாலைகள் போடப்பட்டிருக்கு, தரம் பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, அத்தியாவசிய தேவைகள்லாம் அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இதை ம்
வளரியின் நேயர்களுக்கு இன்னொரு கருத்தையும் பதிவு பண்ணிடுறேன். இப்போ ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் தான் அந்த பாபரி மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இடத்த அரசு கையகப்படுத்தி இருக்குது.
ம் ம்
இது இது இல்லை, இதோட சேர்த்து அந்த ஊரே காலி இன்னைக்கு. இது வந்து ஒரு நாணய துண்டை மறுபக்கத்தை நம்ம பதிவு செஞ்சு ஆகணும்.
ம் ம்
என்னன்னா, இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் வா வாய் திறந்து பேசுறது கிடையாது. ஜனங்கள் கண்ணீர் விடுறான்.
ம்
அயோத்தியில இப்படி ஒரு கோவில் வந்துச்சுன்னா இனிமே நமக்கு வந்து பாலாறும் தேனாரும் ஓடு ஓட போகுது அப்படின்னு நினைச்சுக்கிருந்தான். என்ன ஆச்சு தெரியுமா? ஏறத்தாழ அந்த ஊரே காலி பண்ண சொல்லிட்டான் அரசாங்கம்.
ம்
முழுக்க முழுக்க அதை வந்து அதை வந்து அதை விஸ்தாரம் பண்றோம் அப்படின்ற பேர்ல அங்க இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் இன்னைக்கு வந்து அந்த ஊரை விட்டு அப்புறப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் சரி. ம் இன்னைக்கு அயோத்தியில போடப்படக்கூடிய சாலைகளும் சாலை விளக்குகளும் உத்தரப்பிரதேசுடைய மற்ற நகரங்கள் இருக்கா?
இல்ல
உத்தரப்பிரதேசுடைய எல்லா நகரங்களிலும் அந்த மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் இந்த அரசு பண்ணியிருக்கா? பண்ணல.
இல்ல.
ஆனா இன்னைக்கு எல்லாமே அயோத்தியில பண்றாங்க. இன்னைக்கு அயோத்தியை பெரிய உடனடியாக அங்க வந்து பெரிய விமானங்களையும் ரயில் நிலையம் எல்லாம் கட்டி பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்றாங்க
இந்த விமான நிலையம் ரயில் நிலையம்லாம் வரணும்னா யாருடைய வீடுகளை எல்லாம் அப்புறப்படுத்துவாங்க?
வெகுஜன மக்கள்.
யாரெல்லாம் அயோத்தி கோவில்கள் கட்டப்படணும், ராமருக்கு ஒரு கோவில் கட்டப்படணும், மந்திர் கட்டப்படணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவன் வீடு இன்னைக்கு காலி.
ம் ஆமா, சரி.
புரியுதுங்களா?
இவர்கள்
ஆனா அப்போ யாரோ கொளுத்தி போட்ட அரசியலுக்கு, அற்ப அரசியலுக்கு இன்றைக்கு பலியாகி இன்றைக்கு வந்து துடிது நெருப்பில் போடப்பட்ட புழுவா துடித்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்துக்களும் சேர்த்து சொல்றேன்.
ம்
இந்த பிராய்லர் கடைக்கு நீங்க போனீங்கன்னா அங்க உள்ள கோழிகள் பேசிக்கிறோமா, என்னை இன்னைக்கு வந்து என்னுடைய முதலாளி வந்து என்னுடைய ரெக்கைகளை எல்லாம் ட்ரிம் பண்ண கூட்டி போயிருக்கிறாரு அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் தான் தெரியும் அது அம்பிட்டு எல்லா மயிர்களையும் பிடுங்கி அதை வந்து உள்ள உருட்டுற உருட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா சரி.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இன்றைக்கு வந்து இது இந்துக்களா இருக்கட்டும், இஸ்லாமியர்களா இருக்கட்டும், ஏனைய பிற சமயத்தவர்களா இருக்கட்டும், இதனால உண்டாக போகிற ஒரு துவக்க புள்ளி தான் இந்த மதவாத அரசியல்.
ம் ஆமாம். இப்போ கோவில் கட்டுவதற்கு எதிரானவர்கள் நம்ம கிடையாது. நீங்கள் கோயில் கட்டுங்கள், உண்மையில் நீங்கள் கோயிலை கட்டி திறப்புங்கள். ஒரு அரசாங்கம் என்பது கோவிலை கட்டுவது, வரலாற்றை புதுப்பிப்பதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. அதை ஏன் நீங்கள் அவசர அவசரமாக பண்ண வேண்டும்?
அங்கேதான் அரசியல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறுகளிலிருந்து பாஜகவின் வளர்ச்சி ராமர் கோயிலை சார்ந்துதான் இருந்துச்சு. ரத யாத்திரையாகட்டும் எல்லாமே வந்து தொடர்ந்து இருந்துச்சு. இன்னைக்கு
ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிடையாது,
இல்லை, நான் சொல்றது அதி தீவிரமாக.
நரசிம்மராவனுடைய காங்கிரஸ் காலம், காங்கிரஸ் ஆட்சியின் காலம்தான் நரசிம்மராவ் வாழ்கிறார்.
ம் ம்
அது வரைக்கும் அமைதியாக இருந்த இந்த சங் பரிவார கும்பலுக்கு ஒரு வினைவேக மாற்றியாக காங்கிரசினுடைய ஆட்சி வந்து ஒரு திருப்பு முனையை கொண்டு வந்து நிறுத்துது.
ம் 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 ம்
காங்கிரஸ் நினைச்சிருந்தா அன்றைக்கு ஒரு பெரிய அதிரடியை காட்டி இருக்கலாம்.
ம்
அவர்கள் ஒரு சாஃப்ட் சங்கி, அதனால பகைச்சுக்கிற வேண்டாம் பகைச்சுக்கிற வேணாம் அப்படின்றதுனால
ம் ஆமா, ராகுல் காந்தியே பேசியிருக்காரே ஒரு காலத்துல. ராகுல் காந்தியே பேசியிருக்காரு, காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஆர்எஸ்எஸ்ல இணையலாம்னு பேசியிருக்காரு, ஆர்எஸ்எஸ்ல இருங்கன்னு பேசியிருக்காரு.
போன வருடம் சஞ்சய், இப்போ ஒவ்வொரு இயக்கத்திலையும் அரசியல் கட்சிகளையும் சேர்வதற்கு ஒரு சில நிபந்தனைகள் இருக்கும்ல, அடிப்படை நிபந்தனைகள்.
ஆமா ஆமா.
போன வருஷம் மது இதுவரைக்கும் இருந்தது, மது குடிக்கிறவங்க, அதாவது சாராயம், பட்ட சாராயம், திராவிட தீர்த்தம் குடிக்கிறவங்க யாரும் காங்கிரஸ் பேர் இயக்கத்துல இணைய முடியாது அப்படின்னு ஒரு ஒரு பயிலா இருந்துச்சு.
ம் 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 ம்
போன வருஷம் நீக்கிட்டாங்க. என்ன நினைச்சிருப்பாங்க, என்ன நினைச்சு நீக்கிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியல, சொல்லுங்க.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் குடிகாரங்க அப்படின்னு நினைச்சு நீக்கி இருக்கிறாங்க.
சரி, இந்த ராமர் கோயில் கட்டி ஒரு பக்கம் வந்து ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற முழக்கத்தை நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி கொண்டு மீண்டும் ஒரு முறை பாஜகவின் ஆட்சியை மலர செய்திடலாம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய பாஜக தெளிவான திட்டம் போட்டுதான் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை இன்றைக்கு நடத்தியிருக்கிறது. இதில் பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு ராஜஸ்தான்ல ஒரு செய்தி, அந்த செய்தி ஒரு முகநூல்ல தான் பார்த்தேன், எந்த அளவுக்கு உறுதியான செய்தின்னு எனக்கு தெரியல. அந்த கோவில் கட்டுமானத்திற்காக பிற்படுத்தப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து வாங்கப்பட்ட நிதி தேவையில்லைன்னு சொல்லி திருப்பி கொடுத்த சம்ப சம்பவங்கள்லாம் பார்த்திருக்கேன்.
தலித் தலித் மக்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்த ஹரிஜனங்களுடைய நிதியை வந்து நாங்க பெற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா. ம் ம் ஆமா. ம். ஆனால் இவர்கள் தான் பேசுவார்கள்.
இதையெல்லாம் வந்து தேசிய தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்து உறுதியை விசாரிக்கணும்.
ம்
இதெல்லாம் வந்து பெரிய அநீதி.
ம்
நம்ம முர்மு அம்மாவை இந்த நாட்டின் முதல் குடிமகள், அழைப்பே இல்லை, அழைப்பிதழில் பேரே இல்லை.
ம் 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 ம்
ஒருவேளை அந்த அம்மா பழங்குடியினர்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியாது, அல்லது அந்த அம்மா கணவரை இழந்த கைம்பன் என்று இந்த அரசு ஒன்றிய அரசு நினைச்சோ தெரியல.
ம் ம்
பெண்களை எந்த அளவுக்கு இந்த ஒன்றிய அரசு வந்து எந்த இடத்துல வச்சிருக்கு பாருங்க.
ம்
இவர்கள் வந்து பெண்களுக்காகவும் எப்படி பேசுவாங்க?
ஒரு நாட்டின் முதல் குடிமகளுக்கு இந்த நிலைமைன்னா இவர்கள் பாரத மாதாவை உயர்த்தி பிடிப்பது வந்து அபத்தமா தெரியலையா?
ம் புரியுது.
ம். பாரத மாதாவின் பிள்ளைகளை எந்த அளவுக்கு நடத்துறாங்க?
ம் தேர்தலுக்காகத்தான் இந்த. ஆமா.
தேர்தலுக்காகத்தான் சஞ்சய் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் இவர்கள் வந்து வாக்கு வங்கிகளுக்காக எதை எந்தெந்த மேட்டர்லாம் தொடக்கூடாது அதெல்லாம் தொடவே மாட்டாங்க.
ம் ஆமா
அப்புறம் இதெல்லாம் பேச பேசுறதுக்கு உனக்கு துணிச்சல் இல்லைன்னா சமூக நீதி சம சமத்துவம்லாம் பேசி
ஆமா. உங்க சமூக நீதி சமத்துவம் இந்த மாநாட்டில் என்னன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
பார்த்தோம்ல.
ஆமா, மாநாட்டிலே.
ஆஹ் அதனால வேங்கைவயல் மேட்டரா இருக்கட்டும், பல்லாவரத்துல ஒரு ஒரு இப்போ பொம்பளை பிள்ளைய வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்திருக்கிறான்.
ம் ஆமா. இன்னைக்கு ஆமா, எம் சட்டமன்ற தொகுதியுடைய மகளும்.
அந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய மகனும் மருமகளும் சேர்ந்து ஒரு வழக்கு பதிஞ்சு அவங்கள கைது பண்றதுக்கு தனிப்படை எத்தனை ஏழு தனிப்படை அமைச்சிருக்காங்களாம்.
ம் இதை பற்றி ம் சரி, இந்த சாத்தான்குள பிரச்சனை அதிமுக ஆட்சியில இருந்துச்சு. அதை பற்றி ஸ்டாலின் எவ்வளவு பேசினார், இன்னைக்கு ஏன் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறார்?
தூத்துக்குடி ஆஹ் நாங்கள் வந்தால் இதை அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் மூலமாக அதை மெண்டு துப்பிரோம்னாங்க.
தூத்துக்குடி. ம் ம்
வந்த உடனே யார் யாரெல்லாம் அந்த துப்பாக்கி சூட்டில் இருந்தாங்கன்னா ஐம்பது பேருக்கு பதவி உயர்வை கொடுத்தாங்கய்யா.
ஒரு வருஷம் ம் ஒரு வருடம் முடிஞ்சு போச்சு.
ம்
வேங்கை வயல் பிரச்சனை நடந்து ஒரு வருடம் முடிந்து விட்டது. அதை கடந்த இன்னைக்கு டிஎன்ஏ சோதனையுடைய அந்த ரிசல்ட் வந்து இவர்களுடைய யாருடைய டிஎன்ஏவும் அதோடன் ஒத்து போகல அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இதை தொடர்ந்து நாங்கள் மேல்முறையீடு போவோம் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓராண்டு கடந்தும் ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இவங்க பேசுவது என்ன? சிறந்த காவல்துறையை வைத்து ஒரு துளி கூட சிக்கல் இல்லாத வளமான தமிழ்நாட்டை கட்டமைத்து வைத்திருக்கிறோம்.
ம் ஈராண்டே சாட்சி, ஆஹ் இணையற்ற ஆட்சி ஈராண்டே சாட்சின்னு பேசி இருக்கிறது.
நான் ஆமா, நாட்டுக்கே முன்மாதிரியான காவல்துறை, நாட்டுக்கே முன்மாதிரியான காவல்துறை அப்படின்லாம் பேசிக்கிட்டு
ஒரு குற்றவா குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை காவல்துறை தன்னுடைய கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறான். அவனுடைய பல்லெல்லாம் போட்டு
ம்
கட்டிங் பிளேயரை வச்சு வெடுக்கு வெடுக்குன்னு பிடுங்கியிருக்கிறாங்க.
ம்
அந்த பல்பீர் சிங்குக்கு பல்லு பிடுங்கி காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வுங்க.
ம் திராவிட மாடல். இங்க
அப்போ அரசியல்வாதி தான் இப்படின்னா, அரசு அதிகாரிகளும் இப்படின்னா எங்க போய் சொல்றது?
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ஆனா பேசுறதெல்லாம் நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் முதன்மையான இடங்களில் எல்லாம் தமிழர்களை நாங்கள் அமர்த்துவோம்.
ம்
கணக்கு பண்ணி பாருங்க. தமிழ் காவல்துறையை ஒரு உதாரணமா எடுத்து எடுத்துக்காட்டா எடுத்துங்க.
ம் சரி.
முதன்மை செயலாளர், இணை ஆணையர், இணை ஆணையர், காவல்துறை தலைவர் அத்தனை பேர் தமிழரா?
ம்
பேசுறதெல்லாம் சும்மா
இந்த திமுக பல ஆண்டுகளாக பேசக்கூடிய எது ஒன்றையும் செய்ததே கிடையாது. அது நமக்கே நல்லா தெரியும். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக புதிய புதிய பேச்சுகளை இனி முதல் தொடங்கி விடுவார்கள் என்பது நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. பிரச்சார குழு அமைச்சிட்டாங்க.
வாயிலேயே வாய்ப்பந்தல் போடுவாங்கங்க, வாயிலேயே தோரணம் கட்டுவாங்க.
ஆமா ஆமா.
அதற்கு சரியான கட்சி எது அப்படின்னு சொன்னா, வாயாலே கட்சி வளர்த்தவங்கன்னு சொன்னா திமுக காரங்க தான்.
ம் திமுக தான்.
ம்
இன்னும் இந்த இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பாய்ஸ் உடைய விளையாட்டுகளை நம்ம எல்லாமே கண்டுகளிக்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இந்த பக்கம் வந்து ஜெய் ஸ்ரீராம் ராம் மந்திர் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை மோடிஜி தொடங்கி வச்சிருக்கிறாரு. இந்த
நான் என்ன நினைக்கிறேன் இன்னொன்னு சஞ்சய், ஒருவேளை பெண்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களா நினைக்கிறதுனாலயோ என்னமோ இந்த ராமராஜ்யம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள்
ம் ம்
பெரிய வளர்ந்த ராமனை நிறுத்தினா ஆஹ் சீதா பிராட்டியும் கொண்டு வந்து அங்கே நிறுத்த வேண்டியதாயிருமே அப்படின்றதுனால குழந்தை ராமராவே நிறுத்திடுவோம்.
இல்லை, அது ராமர், அது ராமர் பிறந்த இடம் என்பதனால குழந்தை ராமரை வச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. அதை நம் அது நமக்கு தேவையில்லை. நீ என்ன கோவில்னாலும் கட்டிக்க, உன்னுடைய வழிபாடு, இந்த அரசியல் அமைப்பு உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மத சுதந்திரத்தை, செக்குலரிசம் நீ எப்படினாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அதற்காக இந்த அரசியல் அமைப்பை கொச்சைப்படுத்துகின்ற விடயம் ஆக இந்த அரசு செயல்பட்டால் அதை மக்கள் வேடிக்கை பார்க்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. இந்தியாவின் அரசியலமைப்பு சொல்வது மதசார்பற்ற ஒரு அரசு தான் இந்திய அரசு. அந்த மரசா மத மதசார்பின்மை இந்தியாவில் இன்னைக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இப்ப இந்திய அரசியலமைப்பை மீறிதானே நீங்க பல்வேறு விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்திய அரசியல் அமைப்பே நாங்க மா நாங்க மாற்றுவோம்ல அவங்க சொல்லி இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா?
ஆமா, சரி, இதை நாம் இதை நாம் நீண்ட விவாதமாக கொண்டு போக வேண்டாம். இதோட இதை முடிச்சுப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற முழக்கத்துடன் இவர்கள் ஒரு பக்கம் தேர்தலை சந்தித்தால், இன்னொரு பக்கம் சமூக நீதி, திராவிட மாடல், இளைய தலைவர், இளைய தலைவரின் தலைமையில் சந்திக்க போகக்கூடிய முதல் தேர்தல் இதுதான். இன்னைக்கு புதுசா இளைய தலைவருடைய ஆஹ், தளபதி ஒருத்தர் அவர் வந்து போட்டிருக்காரு, ராமசாமி அவர்களை, ஈவேரா ராமசாமி அவர்களை எங்கள் குலசாமின்னு போட்டிருக்கார். யார் உங்களுக்கு குலசாமி என்பதையும் இந்த ஆமா உங்களுக்கு எப்படி குலசாமி வந்துச்சு அப்படின்லாம் நமக்கு தெரியாது.
நீங்க தான் நாத்திகராச்சே, சாமியவே நம்பாத ஆட்கள் எப்படிங்க எங்க குலசாமியை பேசுறீங்க? ஏன் அந்த அறிவு செல்வன் யா, அறிவு நாணயம் யாருன்னு தெரியலையே.
இந்த அந்த ஆமா அது யாருன்னு தெரியல. இந்த நாடாளுமன்ற தேர்தல் இவர்களுக்கு பெரும் சவுக்கடியாக இருக்கும். இதுதான் உண்மை. இன்னும் எத்தனை காலத்துக்கு இவர்களால் மக்களை ஏமாற்றப் போகிறார்கள் பார்ப்போம்.
அதை களமும் காலமும் சொல்லும் சஞ்சய்.
சொல்லும் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் சொல்லும். நன்றிங்க, நான் இதோட அதை முடிச்சுக்கிறேன்.
நன்றி சஞ்சய்.